ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் நாமக்கல் கிளை சங்கத்தின் சார்பாக பதினெட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஏழு முப்பது மணியளவில் நாமக்கல் அரசு பொது மருத்துவமனை அருகில் நோய்கள் பலத்திற்கும் மூலிகை அருட்கன்றி குருநாதர் ஆறுமுக அரங்கமகாதேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு பால்ராஜ் திருமதி பத்மா செல்வி ஹரிணி செல்வன் சபரி திருச்செங்கோடு இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வி எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடி லாசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம் மேலும் மக்களாகிய நீங்களும் இதுபோன்ற தானதர்ம பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்புக்கு திரு ரவிச்சந்திரன் அலைபேசி எண் ஒன்பது இரண்டு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஆறு இரண்டு நன்றி வணக்கம் கலியுக தவசியே கருணை சக்தியே போக்கிடும் மகா ஞானியே